பாலியல் வன்புணர்வு குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கும் மதசார்பற்ற ஜனதா தளம் எம்பி பிரஜ்வல் ரேவண்ணாவிடம் விடிய விடிய விசாரணை மேற்கொண்ட கர்நாடக சிறப்பு புலனாய்வுத்துறை அதிகாரிகள் மக்கள் பிரதிநிதிகளுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்த உள்ளனர். கர்நாடகாவின் பாஜக கூட்டணியில் உள்ள மதசார்பற்ற ஜனதா தளம் சார்பில் ஹாசன் மக்களவை தொகுதியில் பிரஜ்வல் ரேவண்ணா மீண்டும் போட்டியிடுகிறார். பிரஜ்வலுக்காக பிரதமர் மோடியும் ஆதரவு திரட்டியிருந்தார். இந்நிலையில் பல்வேறு பெண்களுடன் அவர் நெருக்கமாக இருக்கும் 3000த்திற்கும் மேற்பட்ட வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தின. இதையடுத்து பிரஜ்வல் வீட்டு பணிப்பெண் உள்ளிட்ட 4 பெண்கள் அளித்த புகாரின் பேரில் பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதால் கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி பிரஜ்வல் ஜெர்மனிக்கு தப்பி ஓடினார். அவரது தூதரக பாஸ்போர்ட்டை முடக்குமாறு பிரதமர் மோடிக்கு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கடிதம் எழுதியிருந்தார். இதனிடையே அவரை மஜத கட்சியில் இருந்து தற்காலிகமாக நீக்கிய முன்னாள் பிரதமரும் பிரஜ்வலின் பாட்டனாருமான தேவகவுடா நாடு திரும்பி பாலியல் வழக்கை எதிர்கொள்ளுமாறு எச்சரித்தார். இதையடுத்து நேற்று நள்ளிரவு ஜெர்மனியில் இருந்து பெங்களூரு திரும்பிய பிரஜ்வலை கெம்பேகவுடா விமான நிலையத்தில் கைது செய்த பெண் போலீஸ் அதிகாரிகள் குழு சிஐடி அலுவலகத்திற்கு கொண்டு சென்று விசாரித்தது. விடிய விடிய காவல்துறையினர் எழுப்பிய கேள்விகளுக்கு அவர் முறையாக பதிலளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. அவருடைய உடைமைகளும் செல்போனும் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்நிலையில் பெங்களூரு போரிங் மருத்துவமனையில் பிரஜ்வலுக்கு பரிசோதனை நடத்தப்பட்டது. இதன் பிறகு மக்கள் பிரதிநிதிகளுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் பிரஜ்வலை ஆஜர்படுத்தி 14 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க சிறப்பு புலனாய்வு காவல்துறையினர் திட்டமிட்டிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.